கோதுமை தோசை மொறு மொறுன்னு ஈஸியாக டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம் இதுக்கு என்னென்ன பொருள் எவ்வளவு சேர்க்கலாம்னு சொல்லிவிட்டு பார்க்கலாம் ஒரு டம்ளர் கோதுமை மாவு எடுத்துக்கலாம் இதில் அரிசி மாவு வந்து நான் கால் டம்ளர் சேர்த்துருக்குறேன் ரவை ஒரு கால் டம்ளர் சேர்த்துருக்குறேன் ரெண்டையும் இது கூட சேர்க்கணும் உப்பு கொஞ்சம் தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கணும் இந்த மாதிரி நம்ம கலக்கும்போது நமக்கு கட்டிகள் விழாது உடனே தோசை ஊற்றக்கூடாது ஒரு அரை மணி நேரம் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடணும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குங்க கட்டி இல்லாமல் தோசைக்கல்லு வந்து நல்லா சூடு ஏறணும் தோசை கல் சூடு ஏறினதுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் நம்ம ஸ்டவ்வை வச்சு அதில் வந்து தோசை மாவு வச்சு நம்ம ஊற்றணும் ஊற்றணும்னா நல்லா நமக்கு இந்த மாதிரி ஒரு ஷேப் வரும் அதுக்கப்புறமா எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கலாம் அதுக்கப்புறமா நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம திருப்பி விட்டுக்கலாம் ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம கோதுமை தோசை வந்து ஊற்றணும் அப்போ தான் நமக்கு வந்து அந்த மொறுமொறுப்பாக வரும் நம்ம பரத்தி விடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும் அதுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஊற்றிட்டு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சிக்கலாம் இந்த மாதிரி நம்ம திருப்பி விடணும் நல்லா நமக்கு ஒரு கலர் மாறி வந்திருக்குது இந்த மாதிரி கலர் மாறி வரணும் அதுக்கு நீங்கள் ரவையும் அரிசி மாவும் கலந்து சேர்த்திங்கன்னா இந்த மாதிரி நமக்கு ஒரு டேஸ்ட்டான மொறுமொறுப்பான தோசை கிடைக்கும் சுவையான சூப்பரான நமக்கு கோதுமை தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த கோதுமை தோசைக்கு இட்லி பொடி தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க